நீ எதை நினைத்தாலும் செய்யலாம், உன் அனுமதி இல்லாமல் நாய் கூட வாலாட்டக்கூடாதுன்ற அளவுக்கு பெரியவர், அதிகாரமுள்ள பதவியிலே யோசேப்பை வைக்கிறார்.
தேசம் வேற. இந்த தேசத்திலிருந்து அந்த தேசத்துக்கு, இந்த தேசத்துல பள்ளத்துல கிடக்கான்.
இந்த பழைய ஏற்பாட்டு சம்பவம் புதிய ஏற்பாட்டு இயேசு கிறிஸ்துவின் மரணம் உயிர்த்தெழுதலுக்கு நிழலாட்டமாக இருக்கிறது.
அந்த தேசத்துல ராஜாவா உயர்ந்துட்டான்.
எல்லோரும் என்ன நினைத்தார்கள்? சிலுவையில் அறையப்பட்ட இயேசு அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார் என்று நினைத்தார்கள்.
அல்லேலூயா. இந்த தேசத்துல இப்போ பள்ளத்துல கிடக்கான்.
ஆனால் மரித்த இயேசு மீண்டும் உயிரோடு எழும்பி மறுகரையிலே நமக்காக வலது பாரிசத்தில் வீற்றிருந்து பரிந்து பேசுகிற ஒரு யோசேப்பாக, நல்ல பலமாய் கைதட்டி சொல்லுங்க, ஒரு யோசேப்பாக இருக்கிறார்.
எல்லாம் என்ன என்ன எல்லாம் இறந்துட்டான். அவ்வளவுதான். பிள்ளை எல்லாரும் வந்துச்சு, இறந்துட்டான். அப்பா போயிட்டான்.
ஒரு யோசேப்பாக மறுகரையிலே பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார்.
ஆனால் இங்க இருந்து மறுகரையில இதே மாதிரி பள்ளத்துல அவன் இல்ல,
இந்த யோசேப்பு கதையிலே அதுவும் விசேஷமாக 45, 46, 47, 48வது அதிகாரத்திலே பார்வோனை பிதாவுக்கு ஒப்பனையாகவும் யோசேப்பை இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பனையாகவும் யோசேப்பின் சகோதரர்களை நமக்கு ஒப்பனையாகவும் சில வெளிப்பாடுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இல்ல, உயர்ந்து இயேசு இயேசு சிலுவையில எல்லாரும் இப்ப இருந்து
பார்வோன் பிதாவுக்கு ஒப்பனையாக, this is a typology.
புது
பார்வோன் பிதாவுக்கு ஒப்பனையாகவும் பார்வோனுக்கு சரிசமமான ஒரு அதிகாரமுள்ள பதவியிலே யோசேப்பு இருக்கிறபடியினால் பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிற இயேசுவை யோசேப்புக்கு ஒப்பனையாகவும், அவருடைய சகோதரர்கள் மறுகரையிலே இயேசுவை காணாமல் நம்பிக்கை இழந்த அந்த சகோதரர்கள் பெற்றோரை நமக்கு ஒப்பனையாகவும் நாம் சில வார்த்தைகளை தியானிக்க போகிறோம்.
சிரிக்க. ஆனா அங்கே அவர் பாதாளத்துக்கு பாதாளம் அடுத்து எல்லாரும் அவ்வளவுதான், அவ்வளவு அவ்வளவு. மேலேயே பூமி சமநிலையில பரப்பி.
ஆதியாகமத்தின் புஸ்தகம்
அல்லேலூயா.
47வது அதிகாரம், Genesis chapter 47.